வணக்கம், ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் சேலம். நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங்கில் இன்றைக்கி நம்ம விற்பனைக்கு பார்க்க போகிறது Eicher Pro ten seventy five வண்டி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு வண்டி ரெண்டு வண்டி இல்லைங்க, மொத்தம் ஆறு வண்டி நம்மகிட்ட கைவசம் இருக்குங்க. இந்த Eicher Pro ten seventy five ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல்லையும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல்லையும் நம்மகிட்ட கைவசம் இருக்குங்க. இந்த Eicher Pro ten seventy five வண்டிங்க சிங்கிள் ஜாக்கிலையும் டபுள் ஜாக்கிலையும் நம்மகிட்ட கைவசம் இருக்குங்க. இந்த வண்டிங்க நான்கு சிலிண்டர் வண்டிங்க. இன்ஜினோட சிசி மூவாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தெட்டு இன்ஜின் சிசியோடு இருக்குங்க. இந்த வண்டியோட இன்ஜின் ஹார்ஸ் பவர் நூற்றி ஏழு புள்ளி ரெண்டு இன்ஜின் ஹார்ஸ் பவரோடு இருக்குங்க. நீங்கள் பார்க்குற இந்த எல்லா வண்டிக்கும் டிப்பர் என்டோர்ஸ்மெண்ட்டோட பதினாலு அடியில் இருக்குங்க. வாங்க ஒவ்வொரு வண்டியாக பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலில் இரண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டிக்கான எஃப்சி பத்து மாதமும் இன்சூரன்ஸ் ஒரு வருஷமும் கரண்டில் கொடுத்துடலாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற ப்ரைஸ் பதிமூணு லட்சம் கோட் பண்ணியிருக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க எண்பத்தி மூணு பதினெட்டு வண்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலில் ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. எஃப்சி ஏழு மாதமும் இன்சூரன்ஸ் ஒரு வருஷமும் கரண்டில் கொடுத்துடலாங்க. டபுள் ஜாக்கி வண்டிங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற ப்ரைஸ் பதிமூணு லட்சம் கோட் பண்ணியிருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த எண்பத்தி மூணு பதினேழு வண்டி ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலில் இரண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. எஃப்சி இருபது மாதமும் இன்சூரன்ஸ் ஒரு வருஷமும் கரண்ட்டை கொடுத்துடலாங்க. இந்த வண்டி சிங்கிள் ஜாக்கி வண்டிங்க. இதுக்கு நம்ம கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணியிருக்குங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க எண்பத்தி மூணு நாற்பத்தி ஏழு வண்டி ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலில் இரண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. எஃப்சி ரெண்டு வருஷமும் இன்சூரன்ஸ் ஒரு வருஷமும் கரண்ட்டை கொடுத்துடலாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரங்க. இது சிங்கிள் ஜாக்கி வண்டி. அடுத்து நம்ம பார்க்குற எண்பத்தி மூணு அறுபத்தி மூணு வண்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலில் ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. இந்த வண்டி டபுள் ஜாக்கி வண்டிங்க. எஃப்சி பன்னெண்டு மாதமும் இன்சூரன்ஸ் ஒரு வருஷமும் கரண்ட்டை கொடுத்துடலாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் பதிமூணு லட்சம் கோட் பண்ணியிருக்குங்க. கடைசி நம்ம பார்க்குறது எண்பத்தி மூணு இருபத்தொன்று வண்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலில் இரண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. எஃப்சி பத்து மாதமும் இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டை கொடுத்துடலாங்க. இது சிங்கிள் ஜாக்கி வண்டிங்க. இதுக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற ப்ரைஸ் பதிமூணு லட்சம் கோட் பண்ணியிருக்குங்க. நாம பார்த்துட்டு இருக்க இந்த ஆறு வண்டிகளுக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம எட்டு லட்சத்துலேருந்து ஒம்பது லட்சம் வரைக்கும் நம்ம லோன் ஃபெசிலிட்டிஸ் பண்ணிக்கிட்டு வருகிறாங்க. இந்த வண்டி பதினாலு அடியில் டிப்பர் என்டார்ஸ்மெண்ட்டோட இருக்குங்க. மடச்சல் ஓட்டுறதுக்கு, தேங்காய் ஓட்டுறதுக்கு இந்த வண்டி ஏற்றதாக இருக்குங்க. இந்த எல்லா வண்டிகளுக்கும் நம்ம இரண்டு செட் புதிய டயர் போட்டு கொடுத்துருவோங்க. இந்த வண்டி மட்டும் இல்லைங்க, நம்மள்ட்ட மணல் ஜல்லி ஓட்டுற மாதிரி ரெண்டு நீட் டிப்பர் நம்ம சொந்த பட்டியலே ரெடி ஆகிட்டு இருக்குங்க. சப்போஸ் இந்த வண்டிகளுக்கும் நீங்கள் சிங்கிள் ஜாக்கி டபுள் ஜாக்கியாகவும் டபுள் ஜாக்கியை சிங்கிள் ஜாக்கியாகவும் நம்ம சொந்த பட்டியலேயே நம்ம மாற்றி அமைச்சிடலாங்க. இந்த வண்டி பற்றி மேலும் அறிய விரும்புனீங்கன்னா நம்ம சேலத்தில் உள்ள ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங்கை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.